அமைதி அமைதி.
வாங்கி
அடடா, வாங்க வாங்க வாங்க. என்ன இப்படி திடீர்னு சாமியாரா போயிட்டே? குடும்பத்துல எதுவும் பிரச்சனையா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
டேய் டேய்
இல்லை உங்க ஆளை பார்த்து அது சும்மா இருக்க, வந்தவங்களை நிக்க வச்சு பேசிட்டு உட்காருங்க. நீங்க தண்ணி கொண்டாந்து கொடுக்காங்க. என்ன நாளைக்கு அவர் போய் என்ன சொல்லுவாரு?
பாவி பயலே, என்னடி?
டேய் டேய் இவா
ஏய், உண்மையாவே உங்க நாட்டிலயும் இப்படி ஒரு அறிவாளி நல்ல மனுஷங்க இருக்காங்கப்பா.
வாடா. டேய்
தண்ணி குடிக்கிறா? ஆளுகளை ஐயோ, ஏன் அட வீட்டுக்கு வந்த
பச்சை தண்ணி கொடுக்குறாங்க. வரேன். தண்ணி தண்ணி குடிக்க கூட.
என்னங்க இப்படி கல்?
நான் மன்னனா நீ மன்னனா?
நீங்க ஏன் பண்ணாரு?
இது யாரு
நமக்கு தெரிஞ்ச ஆளா இருக்கும் போல. உங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாரா?
தெரிஞ்சா தெரிஞ்சாலும் உங்கள்ட்ட சொன்னா மரண தண்டனை கொடுத்து ஜெயிலில் அடைக்கிற கைதியை சொல்றேன், உட்கார்ந்து சிம்மாசனம் கொடுத்து வச்சிருக்க.
உங்க கூட பேசிக்கிட்டு இருக்காரு. சவுடால மட்டும் எந்திரிங்க. யார் என்ன பொதுக்கு உட்கார்றதா உட்கார சொன்னா?
என்ன உட்கார சொன்னேன்?
ஏய் என்னடா
பூவு
யாருக்கு
டேய் டேய், இவரை விட்டு கூட்டு வந்தவ ஏய்யா, பூவை நீ அங்கேயே ஒட்டி வச்சிருக்க?
ஏன் பூ? என்னங்க இதுல புராணமே இருக்கே.
இதுலையா?
பூவுக்கு இந்த பெண்கள்லாம் சுமங்கலியா இருக்கிறா, அவங்க எங்க பூ வைப்பாங்க?
ஏய்,
ஏத்தா எங்க தான்
தலையில தான் பூ வைப்பாங்க. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கவாடா, கல்யாணம் பண்ணிருக்கல.
தலையிலப்பா. அதே மாதிரி ஆண்கள் சுமங்கலியா இருக்கணும்னா இங்கே தான் வைக்கணும். சரி, அதெல்லாம் பெரிய
இப்ப தெரியுதா முட்டா பையன் நாடுன்னு? டேய் எரும மாடு கொண்டு ஜெயில அடைச்சிட்டா போ.
அப்படியா? ரெண்டு வார்த்தை பேசிக்கவா?
உனக்கு இல்லாத உரிமையா போ.
உங்களுக்கு விடுதலை, நீங்க கிளம்புங்க.
ஏய்
ஐயோ, எங்கங்க போங்க போங்க.
ஏண்டா நான் ராஜாவா நீ ராஜாவா?
நம்ம சொல்லுக்கு மரியாதை இருக்கான்னு ஒரு செக்கப் பண்ணி பார்த்தேன்.
போ.
சரி, ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டுமா?
ஒரு வார்த்தை முடிச்சுன்னு ஒரு வார்த்தை தான் இருக்கு.
சரி சரி. ஆமா, மரண தண்டனை அளவுக்கு போற அளவுக்கு என்ன தப்பு பண்ணீங்க?
அவங்க எதுக்குன்னே தெரியாம கொடுத்துருக்கேன்டா.
இந்த ஆள்கிட்ட நாகலாக்க நான் எப்படி இருக்கேன் பாருங்க. சரி, உங்க உயிரை நான் காப்பாத்துறேன், அதுக்கு நான் கேரண்டி.
சந்தோஷம்.
டவுசர் பையில காசு இருக்கா?
ஏய், நான் ஆசையெல்லாம் வெறுத்தவன்ப்பா, ஆசையை வெறுத்தவன்.
டவுசரே போடுறது இல்லையா?
எதுக்கு அந்த ஆள்கிட்ட டவுசர் பையில காய்ச்சிருக்கேன் கேட்குறேன்?
ஆ, எங்க முதலாளி சொல்லிட்டாரு, எங்க தலைவர் சொல்லிட்டாரு, டவுசரை கழட்டிக்கிட்டு அடிப்போம் இருக்கேன்.
ஏண்டா உலகத்தில் அவ்வளோ பேரும் டவுசர் கழட்டிட்டு தான்டா அடிப்பான். அவசரமா அடிக்கிறவன் வேணா ஒதுக்கிட்டு அடிப்பான்.
ஏய், என்னன்னு பிரச்சனை பத்தியா?
அது தவிர எருமாடை கூட்டிட்டு போ.
Come on, follow me.
டேய் என்ன கமான் பாலாமின்னு உன் லவ்வரை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டு இருக்க?
ஆ, என்ன பண்ணணும்
கைதி உடனே பிடிச்சி தள்ளுப்படா.
பாருங்க, என்ன பண்ணணும் முறைக்கிறியா?
ம் ஹலோ, ஏன் ஆளை அடிக்கப்படாது.
ஏய் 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 போங்க.
போய் நீயே போய் ஜெயில உட்காரியா போயா. ஆளை பாரு, தப்பிச்சிட முடியும் இன்னைக்கு என்கிட்ட.
ஆ ஆ அனைத்தான் காரணம்.
துரைராஜ் இன்னைக்கு இந்த ஆளை போட்டு தள்ளணும் முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ, தொல்லை தாங்க முடியல. முதல்ல அதை செய்ய.
இன்னைக்கு ஆளை குலேஸ் பண்ணுறான், அதுக்கு உன் ஒத்துழைப்பு தேவை.
அதுக்கு நீங்க என்ன கேட்டாலும் உதவி செய்வேனா?
நான் சப்போர்ட் பண்ணி என் கூட நிற்பியா?
நீங்க கண்ணை மட்டும் காட்டுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் கண்ணை குற்றமுறையா?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் பாக்குறேன் அந்த வேலையை.
நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஆளை கூட்டுவா.
ஆ சுவாமியார் என்னமோ வாங்க வாங்க.
கூட்டியா கூட்டியா, இன்னைக்கு சோழியை முடிச்சு விடுவோம்.
வா.
சாமியார் சாமியார்,
என்னப்பா
உங்க மேல பாவமா இருக்கும் உங்களை பார்க்க எனக்கு.
நீ என்ன பாவம் பண்ணுகிறது?
ஏதோ கொலை கொலவெளியில மரண தண்டனை கொடுத்துட்டேன், இருந்தாலும் ஒரு பரிதாபமா இருக்கு.
ஆ
நான் கொடுத்த தீர்ப்பு சரியா இல்லையான்னு எனக்கே குழப்பமா இருக்கு.
ஆ
ஆ
நம்ம மனசு குழப்பமான நேரத்துல நமக்கு யாருக்கு தெய்வம் தான் துணையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. இந்த தீர்ப்பு சரியா இல்லையான்னு இப்ப நான் கடவுள்கிட்ட விடுறேன்.
ஆ
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்.
என்ன?
திருவள்ளுவர் சீட்டு எழுதி போடுறேன்.
சரி
ஒரு சீட்டில் மரணம்னு எழுதுவேன், இன்னொரு சீட்டில் விடுதலைன்னு எழுதுவேன்.
சரி. ஆ சரி.
குலுக்கி போடுறோம். விடுதலைன்னு உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் போகலாம்.
போயிட்டே இருக்கான்.
கண்டிப்பாக அப்படிதான் வரேன்.
உங்களுக்கு எந்த அது வரும்போது பார்த்துக்கணும், எந்த ஆபத்தும் இல்லை.
ஆ ஆ
மரணம் வந்துருச்சுன்னா போடுறது உறுதி.
அதில் மாற்றம் இல்லை.
யாருக்கும் வீட்டுக்கு சொல்லி விடுறதா இருந்தால் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி விட்டுருங்க.
கூட்டியாந்து கூட்டியாந்து கொல்ல பார்க்குறீங்க.
யாருக்கு தகவல் சொன்னா சொல்லி சரிதானே? சரி, ஓரமாக பாருங்க, கூப்பிட்றேன் போங்க.
என்ன மாதிரி ஆ வந்து விட்டேன் மன்னா.
டேய் காவலா, ஓலை ஒன்று வந்திருக்கியா?
கொண்டு வந்திருக்கேன்.
நான் சொல்கிறபடி எழுதணும், வாங்க.
நான் எழுதுறேன். இந்த வந்துட்டேன்.
ம்,
அழைத்ததன் காரணம் சொல்லுங்க.
நான் சொல்கிறத எழுது.
இதில் எழுதவா? சொல்ல வேண்டியானே. ஆ இந்த வரேன். ஊனா சிவமயம்.
ஊனா சிவமயம் போட்டு அந்த ஆளுக்கு சாதகம் எழுத போற, அதை வாங்கிட்டு வா.
ஆ
நான் சொல்றதை எழுதுனானா அன்றாட இவன் என்னைய கொல்றதுக்கே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். டேய் குப்பை ஒருக்கிறவளை
இப்போ எழுதிடவா? ஊனா சிவமயம் இன்னார் மயம் இன்னாரு.
எழுது. ஆமாடா, நம்ம இடத்த அந்த ஆளுக்கு பத்திரமாத்த கொடுத்து அனுப்பு.
அப்புறம் எப்படிதான் எழுதுறது?
மரணம்.
மரணம் மாசு மரணம். ஆ மரணம்.
பாட்டு எழுத சொல்லல, மரணம்.
ஆ அப்படியா? மரணம்
ம், அவ்வளோதான். அந்த சீட்டை மடிச்சிரு.
அவ்வளோதான். அந்த சீட்டை மடிச்சிரு.
டேய்
டேய்
உண்மைத்தாண்டா,
உன்னத்தாண்டா என்ன பேப்பர் பத்தாவது இருக்கு. சொல்லுங்க.
அறிவு கட்டவன
அறிவேட்டாவள
யாருடா சொல்ற?
யாரடா சொல்ல? எவ்வளோ தான் எழுதுறது? அடடா.
டேய் எரும மாடு, இதை பூரா எழுதிட்ட.
ஆ
ஏய் அதெல்லாம் எழுதக்கூடாது, அதையெல்லாம் அடிச்சுட்டு அந்த மரணம்ங்கிறத மட்டும் எழுது.
ஆ ஆ ஆ அப்படியா?
ம்,
அடங்கொய்யால அவசரத்துக்கு எழுத மாட்டேங்குது.
அவ்வளோதான். இனிமேல் அந்த பேனாவிலாம் மையம் இருக்காது.
மாசக்கணக்காக வர மாட்டேங்குது.
ம், வருடக்கணக்காச்சுங்கிற நீ ஒரு பக்கம்.
ஆமா, உங்க பேனா கொடுங்க. ஓஹோ, அது வருஷ கணக்காக வேலை செய்யலையோ? சரி, ஆ சொல்லுங்க.
மரணம்.
மரணம்.
அந்த சீட்டை மடிச்சிரு.
அந்த சீட்டை படிச்சிரு. அது எழுத விடுங்க. ஆ சரி.
மரணம் எழுதிட்டு கூட நானே மடிச்சுக்கிறத. இன்னொரு சீட்டில் என்ன எழுதுவேன்?
என்னங்க, ஒண்ணுல மரணம்னா ஒண்ணுல விடுதலை. என்ன
அத அதுலயே மரணம்னு எழுது.
அப்பதான் எந்த சீட்டு எடுத்தாலும் மரணம் வரான், ஆளை போட்டு தள்ளலாம். இந்த விஷயம் உனக்கு எனக்கு தெரிஞ்சதா இருக்கட்டும்.
ஒரு பிள்ளை தெரியாது.
சத்தம் போடா எருமாடு. சரி போய் சாமியார் கூட்டு வா. சுப்பிரமணிய கடவுளே, சூர சூர சம்ஹாரம் இப்ப நடக்க போகுதுடா.
சுவாமிகள் வாங்க வாங்க
வாங்க, பயப்படாம வர சொல்லு.
வாங்க வாங்க, தைரியமா வாங்க.
சாவுக்கு துணிஞ்சு வரணும் எதா இருந்தாலும்.
என் பெயர் நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவன்.
எப்ப கூப்பிட்டாலும் இந்த வசனமாயா? வீட்டில் போன் பண்ணா கூட போன் இடத்துல என் பையன் நாரதர், எங்கள் அப்பா அப்புறமா. வாங்க, உங்களை சீட் எழுதியாச்சு.
ஆ
அந்த சேர் எடுத்து போடு.
சோழியை முடிக்காம விடுறது இல்லை.
ஆமாம்
அமைதி. ஏன்டா கேட்க கேட்க பேசிருக்கால கூட கூட கேட்க கேட்க.
ஐயா சக்கம்பட்டி சாமின்னு நான் மன்னரா நீ மன்னரா?
ஐயா
போட்ட சேர் எடுத்துக்கிட்டு போடா.
ஒரு வேலையை சொன்னா முடிஞ்சா சொல்றது இல்லை. ஒரு வேலையா
இப்படி போடாதடா, எடுத்து என் தலையில போடு.
என்ன போங்க, வேலை சொல்ல தெரியுதா உங்களுக்கு?
இப்படி போடுறா, படுத்துறான்டா. அந்த சீட்டை குலுக்கி போடு. ஏய், ஆச்சாரம் தவறக்கூடாது. சாமி தத்துருவா இறங்குதே.
எடுக்க சொல்லுங்க படத்துல.
தம்பி இங்க போடக்கூடாதுப்பா, எடுத்துக்கொண்டு திருப்பத்தூர்ல போட்டு வா.
இப்ப பஸ் இருக்குமா? பரவாயில்ல, நடந்தாச்சு போறேன்.
டேய் இங்க போடுறா.
இதுல போடவா? இந்த சேரா? சரி போட்டு போட்டு
தம்பி வா, ஒரு சீட் எடுக்கலாம்டா.
எதுக்கு?
சீட் எடுக்கிறதுடா வா.
அந்த சாமியார் ஆள் போல வரமாட்டேங்கிறான்.
வாடா பாப்பா, தங்க குட்டி வா.
இரு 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 நீ இரு நீ கொஞ்சம் இரு.
ஏன் அவன் தெளிவா எடுப்பான்.
எனக்கு தெரியும்ப்பா. ஏய், நான் உள்ள உட்காந்துருந்தேன், வெளில வெளில உட்காந்துருந்தேன். நீ மரணம்னு ஒரு சீட்டில் எழுதுற, ஒண்ணுல விடுதலைன்னு எழுதுற. மரணங்கிற சீட்டுக்கு அடையாளம் காட்டி அந்த பையனை எடுக்க சொல்ற, என்னை கொல்ல பாக்குற. அந்த பையன் வேறு, நீ விடுதலைங்கிற சீட்டை விட்டு நீ சொல்லியிருந்தா விடுதலைங்கிற சீட்டை.
சரி நீ உட்காந்துக்க. என்னைக்கு இன்னைக்கு இந்த சந்தேகம் எப்போ உங்க மனசுல வந்துச்சோ, இனி யாரும் இந்த சீட் எடுக்க வேண்டாம்.
ஆ
உங்க வாழ்க்கை உங்க கையில, நீங்களே எடுத்துக்கங்க.
ஆ
இப்படி அள்ளி கொண்டு போய் குண்டாச்சட்டில் போடுறதில்ல, ஒண்ணுதான் எடுக்கணும்.
ஆ
ஒரு சீட்டு எடுக்கிற அப்பதானே தீர்ப்பு சொல்ல முடியும்.
ஆ
ஏய், எதுக்கே சிரிக்கிறீங்க?
நாங்க எதுக்கோ சிரிக்கிறான்.
சரி, இப்போ நான் ஒரு இந்த இடத்துல உங்க ரெண்டு பேருக்கும் நான்
இருக்கக்கூடாதா
ம்
ஒரு கட்டளை இடுறேன்.
என்ன?
என்ன
நான் எடுத்திருக்க சீட்டில் விடுதலைன்னு எழுதியிருந்தா
ஆ எழுதியிருந்தா தானே ஆண்டவன் அப்படி தலையில எழுதியிருந்தா தானே.
டேய் ம்
தலையெழுத்து சொல்றீங்களா? எனக்கு என்ன இதுல எழுதுறீங்க?
ஆச்சா,
என்னை விடுதலை பண்ணிருங்க.
பாப்போம் பாப்போம்.
ஒருவேளை மரணம்னு எழுதியிருந்தா
அது கன்ஃபார்ம்.
என்ன எழுதுனது தெரியாதா? ஆ ஆ
மரணம்னு எழுதியிருந்தா என்னை கொன்றுங்க.
அதுதான் அதான் கன்ஃபார்ம். எழுதுனவனுக்கு தெரியாதா?
டேய்
ஆண்டவனுக்கு தெரியாதா? அவன் தானே எழுதியிருப்பேன்.
விடுதலைன்னு எழுதியிருந்தா கீழே இருக்க சீட்ல மரணம் இருக்கேன், உங்க ரெண்டு பேரையும் போட்டுருவேன் நான்.
என்ன
அப்பா
ஏங்க உங்க கூட சேர்ந்து ஏன் உயிர் போயிரும் போல இருக்க.
விதி யாரை விட்டுச்சு பாப்போம்.
பிரிச்சு படிக்கலாமா?
நல்லா படிக்க.
பாடிய நல்லா சத்தமா கேட்ட மாதிரி படிக்கலாம்.
நீங்க இதுல அவ்வளவு தைரியம் உட்கார்ந்து இந்த சீட்டா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆட இதுல இது எந்த சீட்டு எடுத்தா என்ன,
இதை எல்லாரும் சேர்ந்து கேட்டுட்டாங்க. அப்படின்னா இதுல மரணம்னு இருக்கும் போல இருக்கு போ.
கையை கட்டிக்கிட்டு போய்.
எதை வேணாலும் எடுக்கட்டேன்.
சரி கடவுளே,
ஆ
ஆ சாமியை கும்பிட்டுக்குங்க.
ஆ பெருமாளே,
யோ சாமி உங்க சாமியை கும்பிட்டுக்குங்கன்னு.
உங்க பேரை கேட்கல.
சாமி வேறும் பெருமாள், ஏன் பேரும் பெருமாள்.
அப்ப நாம தான்
ஆமா.
சரி, ஏன் சாமி வேறு பெருமாள், ஓன் சாமி வேற என்ன?
பொந்து கருப்பேன்.
பொந்து பொந்து கருப்பு என்ன?
சாபாஷ் சாபாஷ். ஆ சாபாஷ் சாபாஷ்.
பொந்து இருக்க இடத்துல பூரா இருப்பேன்.
இப்ப எங்க இருக்கீங்க?
ஆறு மாசமா முடியல, ரெஸ்ட்ல இருக்கா.
சரி, நீ பொந்து கருப்பு, நான் பெருமாளை கண்டிக்கிறேன்.
ம் பொந்தா கருப்பா.
ராமா பெருமாளே.
நல்ல பேரா.
ஐயா
ஐயா சாமி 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 துப்புங்க துப்புங்க.
சீட்டை எப்படி எடுத்து பிரிச்சு பார்த்து படிக்கிறேன்?
எப்படிங்க பதில் சொல்றது?
அழகு தண்ணி குடியா?
திருப்ப எப்படியா சொல்ல முடியும்? என்னையா விளையாட்டு தப்பு தப்பா விளையாடுறாப்லையா?
ஏங்க
ஏன் திருப்பி சொல்ல முடியாது? ம்,
ஏன்டா நீ எப்படி துறாஜி அது பண்ணுறது?
முதல்ல சொல்றது இல்லையா, இதை திங்க கூடாது படிக்கணும்னு.
நான் எங்க வாயில கொடுக்கணும், எப்படி எடுக்கிறது நம்ம?
மறுபடியும் நான் போய் எழுதிக்கிட்டு இருக்கணுமா? என்னங்க நீங்க இப்படி பண்ணிவிட்டியா?
சரி இப்போ எப்படி இந்த சீட் நம்ம எடுக்கிறது? இப்போ எப்படி இந்த சீட் எடுக்கிறது நம்ம?
ஓஹோ, நம்மகிட்ட ஒரு கைவசம் ஒரு ஐடியா இருக்கு.
எங்க?
உங்களுக்கு என்ன தீர்ப்பு சொல்லணும்?
ஆ ஆ
அந்த போன சீட்டு வரணும், அவ்வளோதானே. வந்துரு வந்துரு தானா வந்துரு, இல்லாட்டி முழுக்க அடிப்பேன்.
இல்லாட்டி விரல விட்டு நோன்றா. ஏண்டா அங்கிட்டு காலையில தாண்டா வரும் கிறுக்கு போல கந்த கந்தலா வரும்டா. அதை எப்படி எடுத்து படிப்ப?
அப்புறம் எப்படித்தான் படிக்கிறதுடா?
ஏன்னா நீங்க விளையாட தப்பு தப்பா வர்றீங்க.
தீர்ப்பு சொல்லவா?
ஆ திருப்பி நீங்க எப்படி?
இப்போ சீட்டு எத்தனா தீர்ப்பு சொல்றேன் நான். இப்போ ஒரு சீட்டு தின்னுட்டு ஒரு சீட்டு இருக்கு.
ஆ ஆமா
ஒரு வேளை
ஒருவேளை
நான் தின்ற சீட்டு மரணம்னு இருந்தா கீழே இருக்க சீட்டுல விடுதலைன்னு எழுதியிருக்கோம். என்னை
என்ன ஓயாம அந்த கண்டமே வருது. இருந்தா தானே,
என்னை கொன்றுங்க.
பத்திர நான்
ஒருவேளை நான் விடுதலைங்கிற சீட்டை தின்றுந்தா
இருந்தா தானேயா?
கீழே மரணம் இருக்கும், அந்த சீட்டை எடுத்து உங்க ரெண்டையும் போட்டுறது உறுதி.
என்னது
இல்ல போட்டி நிபந்தனைக்கு நான் தயாரா இருக்கேன்.
இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோமா போட்டிய.
விடுதலைங்கிற சீட்னா என்னை விடுதலை பண்ணுவீங்க, கீழே இருக்கிறது மரணம் தான் உங்களை போடுறது உறுதிங்கிறது.
அண்ணா, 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 என்ன காரியம் பண்ணிய?
என்ன நொன்னா என்ன வாயா?
போங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ நாளாக வேலை பார்க்குறேன், என் மேலே ஒரு இரக்கம் இல்லையா, ஒரு விசுவாசம் இல்லையா?
ஏன் என்ன ஏன் என்னடா பிரச்சனை?
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன்.
சரி என்ன பிரச்சனை இப்போ?
என்ன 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 பிரச்சனை?
ஆ என்னடா பிரச்சனை?
சும்மா ஆளுக்கு ஒன்றா ரெண்டு பேரும் தின்னுட்டியா? அப்போ எனக்கு ஆ வெறும் உங்கள் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கதா?
நான் என்னடா திருப்பதி லட்டாடா திட்டு ஏடா மடப்பல.
நீங்க நல்ல வேலைக்கு நீனாச்சும் கொடுத்தாடா.
ஐயோ கடவுளே.
என்னங்க நீ?
அடே இந்நேரம் அந்த ஆளு நான் தின்னது விடுதலை, கீழே இருக்கிறது மரணம் நினைச்சு நம்மளை போட்டிருந்தாருன்னா என்ன ஆகும்?
ஓ, அதனால நீங்க எடுத்து சாப்பிட்டீங்க. நல்ல வேலைக்கு ரெண்டு பேரும் உயிர் தப்புனா.
ஓ தப்பு சம்படா சாமி.
ஆமா,
டேய் இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது. அடுத்த முறை சிக்கனாப்புலன்னா நாலு சீட்டை எழுதி போடுவோம்.
கூட்டத்தில் என்ன
சும்மா தமாஸ் தமாஸ் பாஸ்.
என்மே நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டமக தலைவி அளித்தார்.
அதெல்லாம் நோட்டீஸ்லேயே படிச்சாச்சு. நீ போய் ரெஸ்ட் எடுக்க போங்க. இன்னைக்கு தப்பிச்சிருச்சு இந்த கையை, இன்னொரு நாளைக்கு மாட்டாமல போயிடான். வரட்டும். முதல்ல அந்த பிள்ளைய வர சொன்னோம்னா
இல்லை, ஐடியா பண்ணது பண்ணீங்க, வேற மாதிரி இனிமேல் யோசிங்க.
யோசிக்கிறேன். ராணியை வர சொல்லுவான். மிருதங்காரன் எங்க ஆளக்கானா?
ஏன்
எனக்கு அவன் மேல டவுட்டா இருக்கு.
என்னங்க டவுட்டு?
நான் வெளியில வரையில அவன் எந்திரிச்சு உள்ள போயிடுறேன். நான் உள்ள போனா வெளியில வர்றேன். அவன் இப்ப எங்க இருக்கான்?
இதை ஆஃப் இதை ஆஃப் பண்ண பார்ப்போம்.
ஏன்
இந்த மைக் ஆஃப்.
அடா எங்க போன? எதுக்கு?
இந்த புள்ள உள்ள இருக்குல்ல,
அந்த புள்ள உள்ள இருக்கு, நீ ஏன் உள்ள போன?
நீங்க வெளியே நிக்கிறீல்ல,
நான் வெளியே இருக்கேன், நீ ஏன் உள்ள போன? மூக்க கடிக்கிறியா?
குஞ்சலாம்ல.
ஓ கொஞ்சம் போனீங்க. வாட வருதே. வாய ஊது. நூத்தி நாற்பத்தஞ்சு லட்சம் இருக்கா?
அதான் கிடைச்சிச்சு.
நூறுரூவா கூட போட்டு நல்லா குடிக்கப்படாது.
காசு போயிரும்ல,
சரக்கு வாடையோடு சேர்ந்து வேப்பெண்ண வாடையும் வருதே, எப்படி கசந்துச்சா?
அதான் ரொம்ப ஓவரா கசந்துச்சு.
கேட்டியாளையா சார்? இவன் மேல சந்தேகப்பட்டுட்டான். அவளுக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி வச்சேன். இப்போ இவன் வாயில வேப்பெண்ணெய் வாடை வருதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆஹா,
ஆமா, எப்போதும் சுண்ணாம்பு தானே தடவி வைப்பிய.
அப்படித்தான் தடவிட்டு இருந்தேன். மறந்தாப்புல ஏன் வாய் வந்து போகுது சமயத்துல.
அப்ப ரெண்டு பேருமே இந்த வச்சு தான் ஓட்டுறீங்களா?
Of course I like it. Okay
எப்படியோ காப்பாத்துறீங்க.
வரட்டும். வேப்பெண்ண
மாசி மாசத்துல கல்யாணம்,
வீதி ஊர்வலம்
மூணு முடிச்சு போட ஒருத்தன்
ஓடி வருவாண்டி
நான் பார்த்து என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி.
மலையோடு மேலும் கூடி வரும் காலம் நினைச்சது போல மோதி
ஆசைப்பட்டு மாட்டா அழகான பொண்ணு
இவன் ஆசைப்படி புருஷன் கிடைக்கட்டும்,
அடியம்மாடி
ஐயாயிரம் வாங்கி கொடுக்கட்டும்.
சம்பளம்
அம்மாடி
இதுதான் காதலா ஆடராமா.
என்னடி வெக்கம் இருக்கு நீ செல்லமே.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நான் நீ இல்லாம என்னைக்கு சாப்பிட்டுருக்கேன்?
நீங்க கருப்பா இருந்தாலும் கலையா
குருட்டு சிறுக்கி நானா கருப்பா இருக்கேன்,
செம்மையா இருக்கீங்க.
சென்னையா இருக்கேனா?
உங்களை பார்த்தோன்னே எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
என்ன என்ன மாமிகிட்ட வைக்க?
ஏ நீ வேற எப்ப பார்த்தா மூஞ்ச மூஞ்ச கொண்டாந்து முன்னாடியே காட்டிக்கிட்டு போயாங்கிட்டு.
ஏய் இப்பதான் அழகா இருக்கேன்னா
ஆமா, ஏ நீ என்னைக்கு உன்னை நான் அழகா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்?
அப்ப இப்ப சொன்னது யார்கிட்ட பேசிக்கிட்டு அப்படி?
நீ ஏன் வந்து தொலைஞ்ச? எதுக்கு ஏன் வந்த நீனு?
எதுக்கு வந்து தொலைஞ்சனா? ஏண்டி கொஞ்சம் கூட.
போய் தொலை போங்க.
ஏய் இப்பதான் தொலைனா அப்புறம் போங்கன்ற
நீங்க செம்மையா இருக்கீங்க.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
என்ன பண்றது, உதவாக்கரையை வச்சுக்கிட்டு ஓட்ட முடியல.
யாரு ஒப்பனை சொல்றியா? எதுக்குடி அப்படி சொல்ற? நான் இருக்கிற ஒப்பனை பத்தி பேசுறேன். என்ன
ஏ மூஞ்ச மூஞ்ச காட்டிக்கிட்டு முன்னாடியே போயாண்டு மோப்ப நாய் மாதிரி போயாண்டு.
மூஞ்சிய மூஞ்சிய நக்க வர்ற மாதிரி
அப்ப யார்கிட்ட தாண்டி பேச?
பாருங்க எப்படி நிப்பாட்டி இருக்காப்புலன்னு. நீங்க தான் இருக்கீங்க. ஆகா
அட பூச்சி வந்து அடிக்கிறாங்க, இப்படி அடிச்சுட்டு வர்றாப்ல தெரியலையா?
நல்லா நிப்பாட்டி இருக்கீங்க. ஐ ஆமா, நீ அது கூட நிப்பாட்ட மாட்டேங்கிற.
இதைத்தான் பாட்டு.
ஏ போயாங்கிட்டு ஆவுன்னா பல்ல கடிச்சுக்கிட்டு. நீங்க கோவப்படாதீங்க அவர் மேல எதுவும்.
நீங்க முதல்ல பிரம்மச்ச சாமியாருங்கிறத மறந்து சண்டாளி அப்படியே ரதம் மாதிரி வசனம் பேசினால கடைசியில சர்ற புறா சரலாம்
ஏய் வேலையை பாரு, ஆளை பாரு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா,
பொம்பளைங்க காட்டுப்பட்டு
வலிக்கு விழலாமா மாமா. அச்ச மட நான் மறந்தாச்சா
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா.
வேண்டாமா வேண்டாம்.
வேண்டாமா என்ன போல பொண்ணு வேண்டாமா?
வந்த நேரம் நல்ல நேரம்.
வாங்க சாமி, வந்த நேரம் நல்ல நேரம். வாங்க சாமி வந்து
என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட கால வாழ வேண்டும் எனது வாழ்த்துக்களை உரித்தாங்க. என்னடா பொம்பளை?
பேரும் புகழும் வாங்கிடலாம் தான் பாக்குறேன், முடிய மாட்டேன். நாக்கு தள்ளி போங்க. தண்ணி பிடிக்கிறாராம்,
தள்ளுனா நாக்கு தள்ளத்தானே
பேர் வாங்குறாராம்.
ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு.
ஜெட்டு.
அஞ்சு வருஷமா மிஸ் ஆகிட்டு இருக்கு.
அது ஒரு இடத்துல நீ இருக்கணும், அடங்காம அங்கிட்டு
ஏ போயா மத
அப்படி மரியாதையா சொல்லு. எதா இருந்தாலும் கணவரை தங்கச்சி
பழைய இஎம்ஐ தலைக்கு பேர் சம்பளம்.
யாராவது
பேரிச்சம்பழம் கூட கொடுக்க மாட்டாங்க. மேற்கொண்டு பேரிச்சம்பழத்தை அசிங்கப்படுறாங்க.
தங்கம்
எங்க கப்புன்னு உணர்ச்சிய? செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன் மோகம் பார்த்திருந்தேன். செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன் முகம் பார்த்திருந்தேன். நீ வரும் நேரம் வானவில் கோலம் வாசல் வந்தது, ஒரு பாடல் தந்ததே.
செவ்வந்தி பூ எடுத்தே உன்முகம்,
அதில் உன் ரோஜாவின் மின்னல்கள் உனதழகினை படம் வரைந்திட தாலாட்டு முன்கண் மனம் முழுவதும் மழை பொழிந்திட. ரோஜாவின் மின்னல் உனதழகினை பழம் வரைந்திட தாலாட்டு முன்கண் மனம் முழுவதும் மழை பொழி அலை நீரில் அதிரண்டு சேரும். நிலவினை ரசித்தபடி பணியினில் நனைந்த கொடி, நிலவினை ரசித்தபடி பணியிலே நனைந்த கொடி. நாணத்தில் தீ கொஞ்சம் மூட்டும், நாணத்தில் தீ கொஞ்சம் மூட்டும். செவ்வந்தி பூ அதில்
செவ்வந்தி பூ எடுத்தே உன்முகம் பார்த்து விட்டேன்.
கல்யாண ராகங்கள் துள்ளும் மலை இசையில் வர சங்கீத சிலம்போ இரு பறவைகள் மனமிணைந்திட. கல்யாண ராகங்கள் துள்ளும் மலை இசையில் வர சங்கீத சிலம்போ இரு பறவைகள் மனமிணை செவ்வாழை தோட்டங்கள் வாழ்த்தும். சந்தன பூங்கிளையில் அன்பினை பாடும் குயில், சந்தன கிளையில் அன்பினை பாடும் குயில் வானத்து நிலையாக கேட்கும், வானத்து நிலையாக கேட்கும்.
ரெண்டக் ரெண்டக் செவ்வந்தி பூ எடுத்தே.
அதில் உன்முகம் பார்த்திருந்தேன், செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன்.
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு பல்லா பல்லாயிரத்தி நூறாண்டு வரைக்கும் வாழ்.
பல்லெல்லாம் கலட்டுனா கிளவி எனக்கு அப்புறம் வாழும். நன்றி. அனைத்த காரணம்
ஆமா, நம்ம எடுத்துக்கிறோமா? முனிவர் வந்திருக்கிறாங்க.
அழைத்து வாங்க.
இந்த பக்கம் தெரியும் பிரச்சனை.
எஸ் எஸ் கோட்டையைச் சேர்ந்த கண்ணன் அவர்கள் சார்பாக எனக்காக ரூபாய் ஐம்பத்தி ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளார்கள். பரிசினை வாரி வழங்கிய அருமையன் கண்ணன் அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஹலோ தர் ம் ம்
யார் இவர்? வரவேற்போமா? வருக வருகவே வணக்கங்களே,
தாங்கிறது தருகிறது தாங்கிறது தருகிறது தருகிறது தோங்கிறது தருகிறது தோங்கிறது தருகிறது தான்.
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை
வாழ்த்துக்களே.
வள்ளியனை வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்
வருக வருகவே வணக்கங்களே.